பிரதமரா பொறுப்பேற்று முதல் நாளே இப்போ பாஜகவுல ஒரு மிகப்பெரிய இடி விழுந்திருக்கிறது மட்டும் இல்லாம நேற்று மோடி அவர்கள் முன்னாடி அமைச்சரா பொறுப்பேற்ற ஒருவர் இன்னைக்கு ராஜினாமா கேட்டிருக்கிற விஷயங்கள் தான் அடுத்தடுத்து பாஜகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய மக்கள் மத்தியில ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் பாஜக வெற்றி அடைஞ்சு நேற்றைய தினம் தான் Narendra Modi அவர்கள் மூணாவது முறையாக பிரதமரா பதவியேற்று இருக்காரு. இதுல பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், நிதின் கட்கரி போன்றவர்கள் எல்லாரும் அமைச்சர்களா பதவியேற்று இருக்காங்க. இந்த பதவியேற்பு விழா நேற்று சிறப்பா நடந்து முடிஞ்ச நிலையில பாஜக கட்சிக்கு இப்போ ஒரு பெரும் அதிர்ச்சியான விஷயம் நடந்திருக்கு. கேரளா மாநிலம் திருச்சூர் தொகுதியில போட்டியிட்ட பிரபல சினிமா நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் கேரளாவில இருந்து முதல் முறையா பாஜக சார்பில் இருந்து போட்டியிட்டு ஒரு பெரும் வெற்றி அடைஞ்சிருக்காரு. சுரேஷ் கோபி அவர்கள் நேற்றைய தினம் மோடி அவர்கள் தலைமையில இணை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டு அமைச்சரா பொறுப்பேற்றாரு. பொறுப்பேற்ற அடுத்த நாளே இப்போ அமைச்சர் சுரேஷ் கோபி அவர்கள் தனக்கு அமைச்சர் பதவி வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிற விஷயங்கள் தான் அடுத்தடுத்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சுரேஷ் கோபி அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல தனக்கு அமைச்சர் பதவி வேணாம் அப்படின்னு ஏற்கனவே பாஜக தலைமையிடம் சொன்னதாகவும், ஆனா அவங்க கட்டாயமா இணை அமைச்சரா பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதுனாலதான் தான் அமைச்சரா பொறுப்பேற்றுக்கிட்டதா சொல்லியிருக்காரு. ஆனா கூடிய சீக்கிரமா பாஜக தலைமையில இருந்து தன்னை அமைச்சர் பதவியில இருந்து விடுவிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதாகவும் தனக்கு அமைச்சர் பதவி வேணாம் அப்படிங்கிற மாதிரி உறுதியா சொல்லியிருக்காரு. நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் வந்துட்டு தொடர்ந்து தான் சினிமாவில் நடிக்க இருக்கிறதாகவும் தனக்கு அமைச்சர் பதவி வழங்கினா தன்னால அதை மேற்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி தன்னை ராஜினாமா செய்யுமாறு தலைமையிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறதா ஒரு பெரும் குண்டை தூக்கி போட்டிருக்காரு. பிரதமர் மோடி அவர்களுக்கு மிக நெருக்கமா கருதப்படும் ஒரு நபரான சுரேஷ் கோபி அவர்கள் அவர் இப்படி சொல்லியிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ பாஜக தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே துறைகள் ஒதுக்கீடு சம்பந்தமா ஆலோசனைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில சுரேஷ் கோபி அவர்களுடைய இந்த பேட்டியானது அடுத்தடுத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பலரும் இந்த விஷயத்துக்கு இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லயே இருந்திருக்கலாமே அப்படின்னு பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.